அண்மை செய்தி. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சாரை காப்பாற்றியது யார் என இ.பி.எஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். குற்றவாளி திமுக ஞானசேகரனை காப்பாற்ற எத்தனையோ சித்து வேலைகளை செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு என இ.பி.எஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சாரை காப்பாற்றியது யார் என இ.பி.எஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர் போராட்டத்தால் குற்றவாளிகளில் ஒருவனான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு தண்டனையை சாத்தியப்படுத்தியுள்ளது அ.தி.மு.க என இ.பி.எஸ் தெரிவித்திருக்கிறார். குற்றவாளி திமுக ஞானசேகரனை காப்பாற்ற எத்தனையோ சித்து வேலைகளை செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு என இ.பி.எஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் தொடர்ந்து வழங்கிட கேட்கலாம். மாணிக்கம், இது தொடர்பான விவரங்கள்.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் குற்றவாளியான ஞானசேகரனுக்கான விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனை விவரங்களை சென்னை மகளிர் நீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கையை சமூக வலைதளங்கள்ல அவருடைய பக்கத்துல வெளியிட்டிருக்கிறார். அதுல அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கின் குற்றவாளியான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்துள்ளது சென்னை மகளிர் நீதிமன்றம். இந்த வழக்கில் குற்றவாளி திமுக ஞானசேகரனை காப்பாற்ற எத்தனையோ சித்து வேலைகளை திமுக அரசு செய்ததாக விமர்சனத்தை எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்வைத்திருக்கிறார். இந்த சதிச்செயல்கள் அத்தனையும், இந்த சித்து வேலைகள் அத்தனையும் முறியடித்து மக்கள் மன்றம் முதல் சமூக ஊடகங்கள் வரை தனது தொடர் போராட்டத்தால் இந்த வழக்கின் குற்றவாளிகளில் ஒருவனான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு தண்டனையை சாத்தியப்படுத்தியது அதிமுக என்று எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட மாணவியின் குரலாக அதிமுக தொடர்ந்து ஒலிக்கும் என்று வாக்குறுதியை இன்று வரை நிறைவேற்றி வருவதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதனால்தான் யார் அந்த சார் என்ற முழுமையான நீதிக்கான கேள்வியை இன்றும் கேட்கிறோம் என்று எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் முதல் தகவல் அறிக்கையில குறிப்பிடப்பட்ட அந்த சார் யார், விசாரணையின் போது எதற்கு அந்த சார் ரூல்ட் அவுட் செய்யப்பட்டான், எதற்காக ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்க திமுக அரசு முனைந்தது என்ற கேள்வியை மீண்டும் எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்வைத்திருக்கிறார். சாரை காப்பாற்றியது யார் என்ற கேள்வியை முன்வைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, இந்த கேள்விகள் கேள்விகளாகவே நீண்ட நாட்கள் இருக்காது, அதிமுக ஆட்சி அமைந்ததும் அனைத்து பதில்களும் கிடைக்க கிடைக்கும் என்ற ஒரு சூழ்நிலையும் இதில் தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலின் சாரே நினைத்தாலும் அந்த சாரை எந்த சாராலும் காப்பாற்ற முடியாது என்றும் அவருடைய அந்த சமூக வலைதள பதிவுல வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் மூலமாக எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அதிமுக இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பாலியல் வன்கொடுமை வழக்குல தொடர் போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அண்ணா பல்கலைக்கழகம் முன்பாக சாலை மறியலிலும் அதிமுக ஈடுபட்டிருந்தாங்க. இதற்காக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பதெல்லாம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அதிமுக தொடர்ச்சியாக மாணவி குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய ஒரு நபர்கள் மீதும் அதே போன்று குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய Gnanasekaran யாருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த சார் என்று யாருடன் பேசினார் என்பதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று தொடர்ச்சியாக அதிமுக அதற்கான ஒரு பிரச்சார வியூகமாகவே யார் இந்த சார் என்பதை முன்னெடுத்து வந்தது. ஆனால் தொடர்ச்சியாக சிறப்பு புலனாய்வு குழுவிடம் அதிமுக யார் இந்த சார் என்பதற்கான விவரங்கள் இருந்தால் நேரடியாக வழங்கலாம் என்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் விவாதத்தின் போது முதலமைச்சரே எதிர்க்கட்சி தலைவருக்கு பதிலளித்து பேசினார். இந்த யார் இந்த சார் என்ற கேள்வி வரும் பொழுதெல்லாம் திமுக சார்பில் பொள்ளாச்சி வழக்கை மேற்கோள் காட்டி அது டிஃபென்ஸ் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து யார் இந்த சார் என்ற கேள்வி அதிமுக முன்வைத்த வண்ணமாகவே இருக்கக்கூடிய சூழல்ல தற்பொழுது இந்த வழக்கினுடைய விசாரணை விரைவாக நடத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதியும் கிடைத்திருக்கிறது. அதுவும் 5 மாதங்களில் என்று ஆளும் தரப்பிலிருந்து அந்த வழக்கினுடைய விசாரணை விரைவுபடுத்தப்பட்டதுக்கான ஒரு பெருமையை சொல்லப்பட்டாலும் கூட தமிழ்நாடு காவல்துறை சிறப்பாக செயல்பட்டதே ஞானசேகரனுக்கு உறுதியான தண்டனை கிடைக்கிறதுக்கான காரணம் என அரசு தெரிவித்தாலும் கூட எதிர்க்கட்சியான அதிமுக தொடர்ச்சியாக இந்த வழக்கில் யார் இந்த சார் என்ற கேள்வி இன்னும் பதிலளிக்கப்படாமல் இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார்கள். தற்பொழுது ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் மீதான குற்றச்சாட்டுகள் முழுமையாக நிரூபணமாக இருக்கிறது. பிறல் சாட்சியங்கள் ஏதும் இல்லை என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல Gnanasekaran வழக்கில் யார் இந்த சார் என்ற கேள்விகள் Gnanasekaran குற்றவாளி என்று வெளியான பிறகாக தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பேசப்படுவது குறித்து அரசு தரப்பு வழக்கறிஞரே முன்வந்து யார் இந்த சார் என்பது இந்த வழக்கில் வேறு யாரும் இல்லை, Gnanasekaran மட்டுமே. அது அறிவியல் பூர்வமாக Gnanasekaran பயன்படுத்தக்கூடிய தொலைபேசியில அவர் பயன்படுத்தக்கூடிய ஏர்டெல் சிம் கார்டு மூலமாக உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இந்த குற்ற செயல் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடைபெற்றக்கூடிய எந்த பாலியல் வன்கொடுமை குற்ற செயலில் முழுமையாக Gnanasekaran மட்டுமே இருக்கிறார், வேறு யாருக்கும் தொடர்பில்லை என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தாலும் கூட இந்த தண்டனை விவரங்கள் வெளியானதும் தற்பொழுது அதிமுக மீண்டும் யார் அந்த சார் என்ற கேள்வியை எழுப்பியதோடு சாரை காப்பாற்றியது யார் என்ற கேள்வியும் தற்பொழுது முன்வைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய இந்த நேரங்களில் அரசுக்கு எதிராக அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய பிரச்சாரங்களாக மக்களுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தும் பொழுது அதில் சில ஸ்லோகங்களை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக இந்த பாலியல் வன்கொடுமையில பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவிக்கு அவர்கள் உரிமை கேட்டு நீதி கேட்டு போராடும் பொழுது கூட யார் இந்த சார் என்ற வாசகத்தை முன்வைத்தே அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதே போன்று பல இடங்கள்ல அவர்கள் எடுக்கக்கூடிய போராட்டங்கள்ல யார் அந்த சார், யார் அந்த தம்பி உள்ளிட்ட முன்வைக்கக்கூடிய வாசகங்கள் மூலமாகவே அதிமுக தங்களுடைய பிரச்சார போராட்டங்களை மேற்கொண்டு வராங்க. இந்த வழக்குல தற்பொழுது நீதிமன்றம் தீர்ப்பளித்ததுக்கு பிறகும் கூட யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னும் பதிலளிக்கப்படாமல் இருக்கிறது. அந்த சாரை யாரோ காப்பாற்றுகிறார்கள். அவரை யார் காப்பாற்றினாலும் அதிமுக ஆட்சி அமர்ந்ததுக்கு பிறகாக அவர் அந்த யார் அந்த சாருக்கு என்ற கேள்விக்கு பதிலும் காப்பாற்றப்பட்ட சார்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது சமூக வலைதள பதிவு மூலமாக தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி மாணிக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.